Welcome to T S S studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி கக்கன் அப்படின்னு ஒருத்தருடைய பிறந்த நாள். அப்படின்னா யாருன்னு கேட்பீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட கக்கன்னு ஒரு படம் வந்திருந்தது. அதை பற்றி கூட நம்ம சேனலில் ஒரு சின்ன விமர்சனம் பண்ணியிருந்தோம். அவர் அந்த காலத்தில் ரயில்வே மினிஸ்டராக இருந்தவர். காங்கிரஸ் கட்சியில் மிக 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 நேர்மையான எளிமையான மனிதர். யார் மாதிரின்னு இப்போ உதாரணம் காட்டுறதுக்கு ஆளை தேடி தான் கண்டுபிடிக்கணும். அது அந்த காலம். கடைசி காலத்தில் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் ரொம்ப பரிதாபமாக இருந்து அவர் இறந்து போயிட்டார். ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், ரயில்வே துறையில் அமைச்சராக இருந்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது ஏதோ ஒரு காரணத்துக்காக மதுரை ஆஸ்பத்திரிக்கு சென்றிருக்கிறார். அந்த சமயத்தில் இந்த மாதிரி மினிஸ்டர் கக்கன் இங்கே படுத்திருக்காருன்னு அவருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சங்கடப்பட்டார். அந்த கூட வந்தவங்கள கோச்சிக்கிட்டாராம், ஏன் முதலே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை போய் பார்த்து அவருக்கு வேண்டிய உதவிகளும் பண்ணியிருக்கார். ஆனால் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், அவ்வளோதான் சொல்ல முடியும், பார்த்துக்கோங்க. அவருடைய பிறந்தநாள் என்று இன்றைக்கி அவரை நாம் நினைக்கிறது ஒரு பாக்கியம், அவ்வளோதான். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். ஒரு வயதான தாய், அவருக்கு ஒரு மகள். அந்த தாயின் கணவர் இறந்து விட்டார். இப்போ அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம குங்குமம் பொட்டு வைக்கலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம். ஸ்டிக்கர் பொட்டு வைக்கிற பழக்கம் அவங்களுக்கு இல்லை. வச்சா குங்குமம் பொட்டு தான் வைப்பாங்க, அந்த மாதிரி ஒன்று. இப்போ கணவன் இறந்த பிறகு வைக்கலாமா கூடாதா மகக்கிட்ட கேட்குறாங்க. மகளும் பெரிய ஒரு நாற்பது வயதுக்கு மேலே ஒரு குடும்ப தலைவி. அதனால பரவாயில்லம்மா நீங்கள் வச்சுக்கோங்க, வைக்கக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் சட்டம் கிடையாது, இது நம்ம விருப்பம்தான், நம்ம பார்த்து வச்சுக்கிறது தான், தப்பு இல்லை, நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த அம்மா அதுலேருந்து வச்சுக்கிறாங்க சந்தோஷமாக. இது பாருங்கள், விதவை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த விதவை அப்படின்னு சொல்லும்போது என்னமோ மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதை கைம்பெண் அப்படின்னு எழுதினார். ஏன் அப்படி கைம்பெண் அப்படின்னு எழுதணும் அப்படின்னா, அந்த இம்மில் மேலே ஒரு புள்ளி வருது, அதுதான் பொட்டு அப்படின்னு அவர் அன்னைக்கு சொன்னார். நல்ல சிந்தனை, பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் அது, நிச்சயமாக நல்ல சிந்தனை. அதனால் விதவை கைம்பெண் ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். பொட்டு வைக்கிறனால என்ன ஆகிட போகுதுங்க? அது அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய ஒரு அதை வைக்கலைன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு குறையாக கூட இருக்கலாம், மனக்குறை ஏதோ ஒன்று இருக்கலாம். அதை வச்சதுனால என்ன ஆகிட போகுது? ஒன்றும் இல்லை, அவங்க பாட்டு வச்சுட்டு போகிறாங்க. இதே மாதிரி தாங்க அந்த காலத்தில் பாரதி ராஜாவுடைய படம், மூணாவது படமோ என்னமோ, புதிய வார்ப்புகள் அப்படின்னு ஒரு படம். அந்த படம் ஒரு கிராமத்து கதை. அந்த கிராமத்தில் ஒரு பெண்மணி தினமும் காலையில் பூ கட்டி கூடையில் எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊரில் போய் அந்த பூவெல்லாம் விற்றுட்டு வருவாங்க. இதுதான் அவங்களுடைய கேரக்டர். நம்ம படத்தை பற்றி பேசலை, அந்த ஒரு பெண்மணி மட்டும் இப்போ நம்ம எடுத்துக்கிறோம் உதாரணத்துக்கு. அப்போது டெய்லி இவங்க வந்து அடுத்த ஊருக்கு போய் விற்றுட்டு விற்றுட்டு வராங்க. ஒரு நாள் வழியில் ஒருத்தர் பார்த்து கேட்குறாரு, ஏம்மா உங்கள் கணவர் இல்லை? ஆமாங்க, அவர் இறந்துட்டார். அப்புறம் இவ்வளோ பெரிய குங்குமப்பட்டை வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டுருக்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க ஒன்று சொல்லுவாங்க பாருங்கள், ஐயா எனக்கு கணவர் இல்லை, பொட்டு வைக்கக்கூடாதுன்னா வைக்க வேண்டாம், ஆனால் நான் பண்ணுற வியாபாரம் பாருங்கள், பூ வியாபாரம், புனிதமான பூ வியாபாரம். பெண்கள் கூந்தல்ல இருந்து சாமி சிலை வரைக்கும், முன்னோர்கள் படங்கள் வரைக்கும் இந்த பூ வந்து பல இடங்களில் பயன்படுது. அப்போ நான் ஒரு விதவை கோலத்தில் நெத்தியில் பொட்டு கூட வைக்காமல் போனால் என்கிட்ட யாராச்சும் பூ வாங்குவாங்களா ஐயா? மங்களகரமான விஷயம் இல்லையா? அதனால தான் நான் இந்த பூவை உள்ளூரில் விற்கிறது இல்லை, பொட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு பக்கத்து ஊரில் போய் விற்றுட்டு வரேன். நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்கும், ஒன்று ரெண்டு தெரிஞ்சவங்க இருக்கலாம். அவங்களும் வந்து வியாபாரம் கருதி என்னுடைய வாழ்வாதாரம் கருதி பேசாமல் இருக்கலாம். இதாங்க விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்திலேயே டைரக்டர் பாரதி ராஜா தன்னுடைய படத்தில் சொல்லியிருக்கார். அதனால் பொட்டு வைக்கிறது, பூ வைக்கிறது, அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறதெல்லாம் பெண்களை அடக்குமுறையில் வைத்திருந்த அந்த காலத்துக்கு சரி. இன்றைக்கி அப்படி இல்லை. இதுதான் எனக்கு விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோட சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.